Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி பிரியாணி ஸ்டைலில் ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். இந்த பாஸ்தா பண்ணுறதுக்கு நம்ம குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, எல்லாமே கொஞ்சம் தாங்க, சின்னதாக தான் சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கும் போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதையும் எண்ணெயில் வதக்கிட்டு நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை மிக்சியில் அடித்து சேர்த்தோன்னா நம்மளுக்கு பாஸ்தாவில் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பாஸ்தா எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இது 100% வீட், நோ மைதான் போட்டிருந்ததுங்க. அதனால் கிட்ஸுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு கப் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மசால் பொடியெலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, எல்லாமே சின்ன ஸ்பூன் நல்லா அளவாக சேர்த்துக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பாஸ்தா எடுத்து வச்ச பாஸ்தாவை இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பாஸ்தா போட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். உடனே தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம ஒரு கப் பாஸ்தாக்கு ஒரு 1லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாஸ்தாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம பிரியாணி மாதிரியே தாங்க. தண்ணி நல்லா கொதித்த உடனே டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கூடுதல் டேஸ்ட்டுக்காக நான் இன்றைக்கி 3 முட்டை சேர்த்துக்கிறேங்க. முட்டையை உடச்சி நம்ம இந்த மாதிரி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு மாதிரி இந்த மாதிரியும் அப்படியே விட்டுறலாம். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலைன்னா அப்படியே முட்டையை வந்து நீங்கள் கலக்கியும் விட்டுறலாங்க. அது நல்லாயிருக்கும். பாஸ்தா எல்லா இதுலேயும் மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ நான் குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டுருங்க. பாஸ்தா வேகிறதுக்கு 5 நிமிஷம் தாங்க ஆகும். நம்ம அதனால் குக்கரில் வைக்கிறதுனால ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்தவுடனே சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. முட்டை பாருங்கள், உடச்சி ஊற்றின முட்டை குழம்புல மாதிரி நல்லா வெந்து ஒன்று போல் வெந்து இருந்தது. இந்த மாதிரி குக்கரில் பண்ணும்போது நம்ம ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. தனியாக வேக வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக பாஸ்தா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Made with Love சேனலை subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.